INAINDHEZHU media நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்ற தொடரில் உங்களோடு தொடர்ந்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மிகச் சிறப்பான ஒரு தேசத்தின் குடிமக்களாக நாம் வாழ்ந்து வரலாற்றை படைப்பவர்களாகவே இருக்க வேண்டும் என ஆசைப்பட்ட நம்முடைய முன்னோர்களின் கனவை நனவாக்குவதற்காகவே நாம் இத்தொடரில் இணைந்திருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நம்மை அந்த வரலாற்று மாந்தர்களாக உருவாக்குகிறது, உருமாற்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவை சுதந்திர இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க நாடாக இருக்க வேண்டும் என்றுதான் தன்னுடைய முகவுரையில் வடிவமைத்து கொடுக்கிறது. இரண்டாவதாக அது சொல்லுகின்ற வார்த்தை சம தர்மம் என்பதாகும். அதாவது சோசியலிசம் என்கிற வார்த்தை. சோசியலிசம் என்று சொன்னாலே ஒரு சிலருக்கு கேட்பதற்கு முன்னாலேயே வேப்பங்காயாக கசக்கும். ஏனென்று தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அதனுடைய பொருள் முழுவதுமாக தெரியாது. ஓரளவு தெரிந்திருப்பார்கள். சோசியலிசம் என்றால் எல்லாவற்றையும் பொதுவாக வைப்பது, பொது உடைமை என்றெல்லாம் சொல்லி இயல்பிலேயே கேட்ட சமத்துவத்திற்கு விரோதமான சக்திகள் கற்றுக் கொடுத்த சிலவற்றை பிடித்து கொண்டு அது தவறானது என்று நாம் நினைத்து கொண்டிருப்பார்கள். இன்றைக்கு கூட தற்போதைய சில வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து சமதர்ம சபையை சார்பற்ற என்ற வார்த்தைகள் நீக்கப்பட வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு சமத்துவத்தின் மீதும் சகோதரத்துவத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை. இது அடிமைகளின் தேசமாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஆசைப்படுகிற காரணத்தினாலேயே அவர்கள் இந்த வழக்கை தொடுத்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் சமதர்மம் என்பது வேறு ஒன்றும் அல்ல. ஆங்கிலத்திலே சோசியலிசம் அல்லது சோசியலிஸ்ட் என்று சொல்லப்படுவதெல்லாம் இங்கே பயன்படுத்தப்படுவது ஒரே ஒரு விஷயத்திற்காக, பொருளாதாரத்திற்காக. இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எப்படிப்பட்ட கொள்கையால் வடிவமைக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்றால் நம்முடைய முன்னோர்கள் சோசியலிச சமதர்ம பொருளாதாரமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். சமதர்ம பொருளாதாரம் என்றால் என்ன? நம்ம சொல்லலாம், ரொம்ப சோசியல் டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். எல்லார்ட்டையும் பேசுவான், எல்லார்ட்டையும் பழகுவான், எல்லாரோடும் இயல்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அவன் எதுவும் ரொம்ப உயர்ந்ததும் கிடையாது, யாரும் தாழ்ந்ததும் கிடையாது, எல்லாரையும் நல்லா ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவான் அப்படின்னு சொல்றது தான் சோசியல் டைப் அப்படின்னு சொல்றதுடைய அர்த்தம். மனதில் எந்த விதமான கள்ளங்கபடமும் இல்லாமல் நேர்மையோடு பிறரோடு பழகுகிற, இயல்பாக பழகுகிற தன்மை. இந்த சொசைட்டி என்பது இந்த வார்த்தைகளிலிருந்து, இந்த மூலங்களிலிருந்து உருவானதுதான். ஒரு சமூகம் என்பது it's a social community. நம்ம சோசியல் லைஃப் என்று தான் சொல்லுவோம். சோசியல் லைஃப் என்றால் என்ன? சமூக வாழ்க்கை. ஒரு சமூகமாக இணைகிறோம். ஒரு சமூகம் என்பது என்ன? அடிப்படையில் ஒரு குடும்பம். ஒரு குடும்பம் தான் ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை கட்டுமானம். Nucleus of a society என்பது ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம் தான்.
இந்த குடும்ப உறவு எப்படி இருக்க வேண்டும்? ஒருவரை ஒருவர் அடிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டுமா? ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி ஊக்கமூட்டுவதாக இருக்க வேண்டுமா? ஒரே குடும்பத்தில் எல்லோரும் சமமாக இருக்க வேண்டுமா? இல்லை ஒருவன் மேலே ஒருவன் கீழே இருக்க வேண்டுமா? ஒரே வீட்டில் உணவு பரிமாறுகிற பொழுது ஒருவனுக்கு 5 முட்டையும் ஒருவனுக்கு கூழும் கொடுக்கிறது வந்து அந்த வீட்டிலே ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை. சரியா, இவனுக்கு எல்லா முட்டையும் கொடுக்க முடியலைன்னாலும் 2 முட்டையாவது கொடுக்கறதானே சமமாக இருக்கும். இதைத்தான் சமதர்ம பொருளாதாரம் சொல்லுகிறது. அது சொல்லுகிறது 2 விஷயங்கள். ஒன்று, இந்த நாட்டினுடைய வளங்கள், இந்த நாடு இயற்கையாகவோ செயற்கையாகவோ உருவாக்குகிற எல்லா வளங்களும் இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் சொந்தம். இதுதான். இதை தப்புன்னு நீங்க சொல்ல முடியுமா? நிறைய பேர் வக்காலத்து வாங்கிட்டு வருவாங்க. அவன் குடிகாரன், அவன் சோம்பேறி, அவன் வேலை செய்ய மாட்டான், அவனுக்கெல்லாம் நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் வந்து. அதற்கு பின்னால் ஏராளமான சமூக பொருளாதார பின்புலங்கள் இருக்கின்றன. அதை பற்றி இன்னொரு தளத்தில் விவாதிப்போம். ஆனால் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், எல்லாருக்கும் குறைந்தபட்ச தேவைகள் நிறைவு பெறணும் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு மாற்று கருத்து உண்டா? இருக்க முடியாது. அப்படி இருக்குதுன்னா நீங்க மனிதர்களாக இருக்க முடியாது. யான் பெற்ற இன்பப் பெருகை வையகம் அப்படிங்கிறது தான் வந்து நம் முன்னோர் சொல்லி தந்த மொழி. எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னா என் சகோதரனுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது ஆசை. அந்த சமூகம் தான் நல்ல சமூகம், சிறப்பான சமூகம், பண்பட்ட சமூகம். ஸோ சமதர்ம பொருளாதாரம் சொல்வதெல்லாம் இதைத்தான். இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைத்தும் இந்த நாட்டினுடைய கடைக்கோடி குடிமகனுக்கும் சொந்தம். இரண்டாவதாக, இந்த நாட்டினுடைய வருவாய், நம்ம சொல்றோம்ல, இந்த மாசம் 1.68 லட்சம் கோடி வருவாய் வந்திருக்கிறது, வரி வந்திருக்கிறது, வருமானம் வந்திருக்கிறது. இவை அனைத்தும் இந்த நாட்டின் ஏறக்குறைய புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு சொந்தமாக வேண்டும், அவற்றினுடைய வளர்ச்சிக்காக அவை செலவழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. ஏன்னா சமத்துவத்தை உருவாக்குவது என்பது வளர்ந்தவர்களை வளர்ச்சியடைய செய்து கொண்டே போவதும் எளியவர்களை கீழே விழச் செய்வதும் அல்ல. சமத்துவம் என்பது இருவரையும் மேலே இருக்கிறவனை கீழே கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கீழே இருக்கிறவனை என்ன செய்யணும்? மேலே கொண்டு வரணும். அதான் சமத்துவம். அதைத்தான் சமதர்மம் சொல்லுகிறது. அதுதான் அந்த முட்டை கதை. அவனுக்கு ஒரு முட்டை கொடுத்தா இவனுக்கும் ஒரு முட்டை கொடுக்கிற அளவுக்கு நீ வளரு. ஆக இந்த வருவாய் என்பது குறிப்பாக நலிந்த பிரிவினருடைய முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு அதிகமாக செலவழிக்கப்பட வேண்டும். பட் எல்லாருக்கும் அது பொதுவானது. நம்ம என்ன பார்க்கிறோம்? இதைத்தான் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இந்த நாட்டில் நொறுக்கப்பட்ட பொருளாதாரத்தில் பலவீனமடைந்து பின்னடைந்து கிடந்த, வறுமையில் வாடி குதங்கி போய் உயிரை வாழ்வதை கையில் பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டிருந்த கோடிக்கணக்கான மக்களுக்காக இந்த பொருளாதாரத்தை அவர்கள் வடிவமைத்தார்கள்.
எல்லாரும் அடிப்படை தேவைகள் நிறைவு பெற்ற ஒரு சமூகமாக இது மாற வேண்டும் என்று கனவு கண்டார்கள். அது தவறா? இன்னும் 80 கோடி பேரை ரேஷன் வாங்குகிறவர்களாக வைத்திருக்கிறோம். 50 கோடி பேரை வறுமை கோட்டுக்கு கீழே வைத்திருக்கிறோம். இதுவா அவர்கள் சிந்திய ரத்தத்திற்கான பலன்? இந்த நாட்டில்தான் உலக பணக்காரர்கள் வரிசையில் இடம்பெறுகிற அம்பானியும் அதானியும் இருக்கிறார்கள். இந்த நாட்டில் தான் ஒரு நாளைக்கு 28 ரூபாய் சம்பாதிக்க முடியாமல் தூக்கில் தொங்குகிற என் சகோதரனும் இருக்கிறான் என்பது எவ்வளவு கேவலம். அப்ப பணக்காரர்களே இருக்கக்கூடாதா என்று நீங்கள் கேட்பீர்கள். அதுவல்ல நம்முடைய நோக்கம். பணக்காரர்கள் மட்டும் வாழக்கூடிய ஒரு தேசமாக இது இருக்கக்கூடாது. இந்தியராகிய நாம் அனைவரும் வாழக்கூடிய தேசமாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு. அதற்காக அவர்கள் நொறுக்கப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் ஏழைகளை சுரண்டி பணக்காரர்களை கொழுக்க வைப்பதல்ல பொருளாதாரத்தினுடைய தன்மை. பொருளாதாரம் என்பது இந்த இரண்டும் தெளிவாக செயல்படுத்தப்பட வேண்டும். ஒன்று, இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைவருக்கும் பொதுவானவை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1-2 பேருடைய பேரில் தான் இந்த நாட்டினுடைய எல்லா விமான நிலையங்கள், எல்லா துறைமுகங்கள், எல்லா சுரங்கங்கள், கனிம சுரங்கங்கள் அனைத்தும் இருக்கின்றன. அப்படியானால் அரசு எதற்கு? ஏழைகளுடைய வளங்களை எல்லாம் பறித்து கொடுத்து நம்முடைய தலைமுறைகளுக்கு சொந்தமான வளங்கள், கடல், நீர், நிலம், மலை, காடு என எல்லாவற்றையும் பறித்து கொடுத்து ஒரு சில குடும்பங்களுக்கு கொடுத்து விட்டால் இந்திய குடிமக்கள் எங்கே போவார்கள்? அப்படி மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சமதர்ம பொருளாதாரம். அதனை கண்காணிக்கிற பொறுப்பில் அரசை நிலைநிறுத்துகிறது அரசியலமைப்பு சட்டம். நாட்டினுடைய வளங்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். நாட்டினுடைய வருவாய் குறிப்பாக நலிந்து போன பிரிவினருக்கு அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செலவழிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம்முடைய வங்கிகளில் எஞ்சி இருக்கிற பணம் கூட மினிமம் பேலன்ஸ் என்கிற விதத்தில் சுரண்டப்படுகிற பொழுது பணக்காரர்களின் பல லட்சம் கோடி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகின்ற சமூகம் சமதர்ம பொருளாதாரம் கொண்டது அல்ல. எனவேதான் அப்படிப்பட்ட ஒன்றை உருவாக்குவதில் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் அமைதியும் அடங்கியிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஆழமாக வாசியுங்கள், யோசியுங்கள், விவாதியுங்கள். நாம் தொடர்ந்து இந்த நிகழ்விலே இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.